வணக்கம். அரியலூர் அருகே உள்ள சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் கூடல் நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விநாயகா மகளிர் கலை அறிவியல் கல்லூரி துணை முதல்வர் கிரேசி ராணி அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழ் மொழியின் சிறப்பை மிஞ்சும் அளவிற்கு உலகில் எந்த மொழியும் இல்லை. தமிழில் திருக்குறள், கம்பராமாயணம், தொல்காப்பியம், பாரதியார் கவிதைகள், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை போன்ற நூல்கள் காலத்தால் அழிக்க முடியாதவை. செம்மொழிக்கும் உரிய இலக்கண இலக்கியங்களை கொண்டது நம் தாய்மொழி. தமிழ் மொழியின் சிறப்புகளை அனைவரும் உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும். நீங்கள் தமிழை வளர்த்தால் தமிழ் உங்களை வாழ வைக்கும் என்றார். இந்நிகழ்ச்சியில் உதவி பேராசிரியர் பவித்ரா கலந்து கொண்டார். தமிழ் ஆசிரியர் அபிராமி அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் வெங்கடேசன், அந்தோணிசாமி, பாலமுருகன் ஆகியோர் மேற்கொண்டனர். மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. நிறைவாக ஆசிரியர் செந்தமிழ் செல்வி நன்றியுரை கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பருவ காலங்கள்ல நான் வந்து படிச்சு பரிசு வாங்கின ஒரு செய்யுள். அது என்னுடைய வாழ்க்கையில அந்த செய்யுள் வந்து என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அந்த மாதிரியா வந்து தமிழை வந்து தெரிஞ்சுக்கணும் நீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு கவிதையை வந்து உங்களுக்கு சொல்லணும்னு வந்து ஆசைப்படுறேன். தமிழே வாழ்க, தாயே வாழ்க, அமிழ்தே வாழ்க, அன்பே வாழ்க, கமல கமல கனிந்த கனியே, அமைந்த வாழ்வின் அழகே வாழ்க, சேர சோழ பாண்டியர் எல்லாம் ஆற வளர்த்த ஆயே வாழ்க, ஊரும் பேரும் தெரியாதவரும் பாரூர் அறியச் செய்தாய் வாழ்க, சீரிய அறமும் சிறந்த வாழ்வும் ஆறும் அமையும் அறிவை பொழிந்தாய், வீரம் தந்தாய், மேன்மை வகுத்தாய், ஈர நெஞ்சே இன்பம் என்றாய், குமரி நாட்டில் தூக்கிய கொடியை இமயத் தலைமேல் ஏறச் செய்தாய், தமிழை தனித்த புகழில் நட்டாய், தமிழின் பகைவர் நெஞ்சை சுட்டாய், முத்தமிழம்மா முத்தமிழம்மா தத்துவ உணர்வை முதலில் தந்தாய், எத்தனை இலக்கியம் இலக்கணம் வைத்தாய், முத்துக்கடலே பவளக் கொடியே, எழுத்தே பேச்சே இயலே வாழ்க, இளைத்த குயிலே இறையே வாழ்க, தழைத்த மயிலே கூத்தே வாழ்க, ஒழுக்க வாழ்வின் உயிரே வாழ்க, தமிழே ஆதி தாயே வாழ்க, தமிழர்க்கெல்லாம் உயிரே வாழ்க, தமிழ்நாட்டுக்கும் பிற நாட்டுக்கும் அமிழ்தாய் அமைந்த அம்மா வாழ்க, ஊரில் தமிழன் மார்பை தட்டி பாரில் தமிழன் நானே என்னும் சீரை தந்த தமிழே வாழ்க, ஓராய் உலகின் ஒளியே வாழ்க இப்படின்னு ஒரு செய்யுள் வந்து இடம்பெறுது. இந்த செய்யுள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபது வரிகள் இடம்பெறுது. இந்த செய்யுளை வந்து எப்படி பார்க்காம வந்து நம்மளால சொல்ல முடியுது அப்படின்னா, தமிழ் மேல வந்து அதிக